Hi friends, welcome to SABEENA SAMAYAL. இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு மட்டன் குஸ்காவும் மட்டன் கிரேவியும் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் 1 கிலோ மட்டனை நல்லா இப்படி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இது குக்கரில் தான் வச்சுருக்கேன். குக்கரில் வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அந்த குருமா தாளிக்கிறதுக்கு ஒரு குண்டா வச்சாச்சுங்க. வச்சுட்டு இப்போ அதில் தேங்காய் தான் ஊற்ற போகிறேன். தேங்காய் வந்து ஒரு 6 டீஸ்பூன் போல் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எது வேணாலும் போடலாம். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ போட்ட வெங்காயம் நல்லா வணங்கினதும் இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கேன் அந்த மசாலா போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன் மசாலா ஒரு 2 டீஸ்பூன் போல் போட்டுக்கிறேங்க. இப்போ போட்டுட்டு இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு இலக்கு இலக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து பச்சை மிளகா தாங்க இதுக்கு ஃப்ளேவர் கொடுக்குறதே இந்த குருமாக்கு. பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகாவை நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. அதை போட்டுக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுன்னா மிளகா கம்மியாக சேர்த்திக்கோங்க. நான் 1 கிலோ மட்டன் செய்கிறனால நான் இன்றைக்கி ஒரு 6 மிளகா நல்லா பெரிய மிளகா அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது 2 டீஸ்பூன் போல் மல்லித்தூளும் போட்டுக்கலாம். மல்லித்தூளும் பச்சை மிளகாவும் தான் இந்த குழம்புக்கே வந்து ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கே இன்றைக்கி. அதனால் அதிகமாக அது போட்டுக்கலாம் மல்லித்தூளும். அப்புறம் தக்காளி வந்து நல்லா ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேங்க. பழமான தக்காளி. அதை வந்து நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை இப்போ போட்டாச்சு. தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே இப்போ போட்டாச்சுங்க. இப்போ போட்டுட்டு அந்த நம்ம மசாலா தூளெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா நம்மளுக்கு அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நல்லா வணக்கியாச்சு பாருங்கள். நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் இப்போ கொஞ்சமாக மல்லி இலையும் புதினா இலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்க நல்லா குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த உருளைக்கிழங்க இதில் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டால் நம்ம சாப்பிடும் போது கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். இந்த குருமானாவே உருளைக்கிழங்கு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இதில் நம்ம மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க, பச்சை மிளகா மட்டும்தான். இப்போது நான் ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். அந்த மட்டன் அந்த தண்ணியும் சேர்த்து இப்போ ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ தண்ணி நம்ம குழம்புக்கு எவ்வளோ, நம்ம குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை நல்லா இப்போ ஒரு கிளறி கிளறி விட்டுறலாம். கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த குருமா. இப்போ நல்லா இலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வரட்டும். அந்த மசாலா தூள் வாசல்லாம் போனதுக்கப்புறம் அரை மூடி தேங்காவை நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. அந்த தேங்காவை இதில் போட்டுக்கலாம்.
இப்போ 1 கிலோ மட்டன்னால் நான் இப்போ அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இது நல்லா பெரிய தேங்காயில் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம குழம்பு வந்து நான் இப்போ சாப்பாட்டுக்கு வச்சனால கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி மாதிரி வைக்கிறேன். நான் அதே வந்து நம்ம மட்டன் நம்ம நான் செய்கிறதுக்கு இட்லி, புரோட்டா, பூரி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் இந்த குருமா வேணும்னா கொஞ்சம் நல்லா கெட்டியாக வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவு நான் வச்சுருக்க குருமா வந்து ஒரு 8லேருந்து 9 பேர் சாப்பிட்லாம். இந்த குருமா வந்து இப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியாகணும். இப்போ நம்ம தேங்காயெல்லாம் ஊற்றியாச்சு, தேவையான அளவு தண்ணி உப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. கொதிக்க விட்டுட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளுக்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. மட்டன் குருமா. கொஞ்சமாக மல்லி இலை மேலே போட்டுட்டு இப்போ நம்ம குருமாவை இறக்கி வச்சுக்க வேண்டியதான். அடுத்ததாக வந்து நான் வந்து மட்டன் கிரேவி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் குக்கரில் ஒரு 4 விசில் விட்டு அரை கிலோ மட்டனை நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். குருமிளகு 2 டீஸ்பூன், ஜீரகம் 2 டீஸ்பூன், இஞ்சி வந்து ஒரு அளவுக்கு குட்டியாக, பட்டை ஒரு 4 துண்டு சின்ன துண்டாக, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய். இது வந்து நம்ம வணக்கறக்கு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, பூண்டு ஒரு 2 பூண்டு முழு பூண்டை கட் பண்ணி எடுத்திருக்கேன், 2 வரமிளகா. இப்போ ஒரு வடைச்சட்டி வச்சாச்சு. வச்சுட்டு இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கிரேவிக்கு. தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 3 டீஸ்பூன் போல் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்போ நம்ம எடுத்திருக்கேன் இல்லைங்களா வெங்காயம், பூண்டு, வரமிளகா இது மூணையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கிடணும். அதே பக்கம் கருக விடக்கூடாது. நல்லா மொருகி வர ஸ்டேஜில் நம்ம இப்போ குருமிளகு ஜீரகம் இப்போ அரைச்சி எடுக்க போகிறேன். அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம இதில் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன ஜார் எடுத்திருக்கேங்க. அந்த ஜாரில் இப்போ நான் எடுத்திருக்க குருமிளகு, ஜீரகம், இஞ்சி, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இப்போ இது எல்லாத்தையுமே அந்த சின்ன ஜாரில் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த குருமிளகு ஜீரகம் எவ்வளோ வேணாலும் நம்ம ஜாஸ்தியாக சேர்த்தனாலும் இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பக்கம் நம்ம நல்லா வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நான் அரைச்சிருக்க அந்த மசாலாவை உள்ளே ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ நல்லா இலக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வற்றி வரும் பார்த்திங்களா, இந்த கலரே மாறிடணும். அப்படியே இந்த ப்ரௌன் டார்க் ப்ரௌனில் வரணும். அது வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். எவ்வளோ தூரம் நம்ம இது நல்லா வணக்கி செய்கிறோமோ அவ்வளோ தூரம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், கிரேவி டக்கராக இருக்கும்.
இப்போ பாருங்கள், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கலரே மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா அந்த குருமிளகு ஜீரகம் ஸ்மெல்லு, பட்டை கிராம்பு ஸ்மெல்லு எல்லாமே போயிடும், நல்லாயிருக்கும். பச்சை வாசமெல்லாம் போயிடும். இப்போ இலக்கியாச்சுங்க. இப்போ நான் மட்டன் வேக வச்சு எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மட்டனை அப்படியே அந்த தண்ணியோடு ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம 4 விசில் விட்டு தான் எடுத்துருக்குறோம். தண்ணி அதிகமாக நான் ஊற்ற போகிறது கிடையாது. இப்போ இதில் இருக்கிறது வந்து ஒரு 3-4 டம்ளர் பக்கம் இருக்கும். நம்மளுக்கு தேவைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தாங்க. நம்ம ரச சாப்பாடு அப்புறம் இதே கிரேவியாகவும் ஊற்றி சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குருமிளகு எவ்வளோ தூரம் நிறைய சேர்த்திக்கிறோமோ அவ்வளோ தூரம் நம்மளுக்கு உடம்புக்கும் நல்லது. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ் தாங்க இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இப்போது தேவையான அளவு கல் உப்பு போட்டாச்சு. போட்டுட்டு நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க, எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு இப்போ நல்லா இலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளுக்கு வெந்து வருது பாருங்கள். கிரேவி அந்த கலரே மாறிடும். அருமையாக இருக்குங்க சாம்பார் சாப்பாடுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா. இப்போ அவ்வளோதாங்க, சுவையான நம்மளுக்கு மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு, மட்டன் குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதுக்கு குஸ்கா சாப்பாடுக்கு தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். சாதா அரிசியில், நம்ம பொன்னி அரிசியில் குஸ்கா சாப்பாடுக்கு தான் இந்த கிரேவியும் குருமாவும் நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோ.